ஒரு காட்டுல ஒரு மூர்க்கத்தனமான சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கத்துக்கிட்ட யாராவது மாட்டினாங்க அப்படின்னா அவங்க அன்னைக்கு கடி வாங்காம வெளியே வர முடியாது. ஆனா ஒரு புத்திசாலி நரி மட்டும் எப்பயுமே அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டே இருக்குமா. இதை பார்த்த காட்டு விலங்குகளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். எப்படி இந்த நரி மட்டும் சிங்கத்துக்கிட்ட இன்னும் கடி வாங்காம இருக்கு, நம்மலாம் அங்கங்க கடி வாங்கி வச்சிருக்கோம், ஆனா இந்த நரி மட்டும் கடி வாங்காம இருக்கு, இது எப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நரிய க்ளோஸா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாள் வருது. ஒரு நாள் காலையில சிங்கம் குகையில இருந்து வெளியே வந்துச்சாம். வெளியே வந்தோடனே அதோட கண்ணுல ஒரு ஓநாய் மாட்டியிருக்கு. அந்த ஓநாயை கிட்ட கூப்பிட்டு, என் வாயில இருந்து எதுவும் நாத்தம் வருதா பாரு அப்படின்னு சொல்லிச்சான். ஓநாயும் கிட்ட போய் மோந்து பார்த்திருக்கு. ஆமா சிங்கராஜா, உங்க வாயில இருந்து ஏதோ கெட்ட நாற்றம் தான் வருது அப்படின்ன உடனே சிங்கத்துக்கு கோவம் வந்துச்சான். என் வாயில இருந்தாடா நாத்தம் வருது அப்படின்னு ஓநாயை பிடிச்சு கடிச்சு விட்டுருச்சான். நெக்ஸ்ட் அதோட கண்ணுல ஒரு கரடி படுது. இப்ப அந்த கரடியை கிட்ட கூப்பிட்டு சிங்கம் கேக்குறாராம், என் வாயில ஏதோ நாத்தம் வருதா பார் அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனே கரடி சொன்னாராம், இல்லையே, உங்க வாயில எப்படி நாத்தம் வரும், நீங்க யாரு, இந்த காட்டுக்கே ராஜா, உங்க வாயில இருந்து வாசனை மட்டும்தான் எப்பயுமே வரும், உங்க வாயில இருந்து நல்ல வாசனை வருது அப்படின்னு சொல்லிச்சான் கரடி. இதை கேட்ட உடனே சிங்கத்துக்கு கோவம் வந்துச்சான். நேத்தே நான் ஒரு எருமையை முழுசா முழுங்கிட்டு செமிக்க முடியாம இருக்கேன், என் வாயில இருந்து எப்படிடா உனக்கு நல்ல வாசனை வரும் அப்படின்னு சொல்லி அந்த கரடியையும் பிடிச்சி கடிச்சிருச்சான். மூணாவதா நம்மளுடைய புத்திசாலி நரி சிங்கராஜாவோட கண்ணுல படுதான். ஒளிஞ்சிட்டு இருக்க விலங்குகள் எல்லாத்துக்குமே இதை பார்த்த உடனே இன்னைக்கு கண்டிப்பா நரி சிங்கத்துக்கிட்ட கடி வாங்குவான், ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பதில் தான் சொல்ல முடியும், அந்த ஒரு பதில் எந்த பதிலா இருந்தாலும் இந்த நரி கண்டிப்பா சிங்கத்துக்கிட்ட கடி வாங்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்களாம். அதே மாதிரியே சிங்கராஜா நரிக்கிட்ட கேட்டாராம், இங்க வா, என்னுடைய வாயில எதுவும் நாத்தடிக்குதா பார் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். நரி கிட்ட போய் மோந்து பார்த்துட்டு, ராஜா எனக்கு நேத்து நைட்ல இருந்தே சளி பிடிச்சிருக்கா, எனக்கு எந்த வாசனையுமே தெரியல ராஜா, நல்ல வாசனையும் தெரியல கெட்ட வாசனையும் தெரியல, மூக்கே ரொம்ப அடசலா இருக்கு ராஜா அப்படின்னு நரி சொன்னாராம். சொன்ன உடனே அந்த சிங்கம், ஓ நீ எப்பவுமே இப்படிதான், எதுக்குமே உருப்படியான பதிலே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிங்கராஜா நரிய துரத்தி விட்டுட்டாராம். நரியும் அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு ஓடி போச்சாம். இப்பதான் அந்த விலங்குகளுக்கு நரியோட புத்திசாலித்தனம் புரிஞ்சுதான். இந்த மாதிரி வாழ்க்கையில சில இடங்கள்ல தெரியாதுன்னு சொல்ல பழகிக்கணும். ஏன்னா அந்த இடத்துல உண்மை சொன்னாலும் பிரச்சனை வரலாம், பொய் சொன்னாலும் பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி நேரங்கள்ல தெரியாதுன்ற வார்த்தையை சொல்ல பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்க நபர்களோட தேவையில்லாத சில பிரச்சனைகள் வரதை உங்களாலையும் தவிர்த்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.